நான் விவாதத்தை திரு பிரியன்ட்டு துவங்குறேன். பிரியன் சார், ஃபெஞ்சல் மழையை புயலை எப்படி கையாண்டது அரசு?
இல்லை, அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் செய்கிற செயல்பாடுகளில் ஒரு விமர்சனங்களும் இருக்கும், பாராட்டுக்களும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும், கலந்து தான் இருக்கும் விமர்சனங்கள். ஆஹா பிரமாதமாக பண்ணிட்டாங்க, ஒன்றுமே இல்லாத ரொம்ப மழையை ரொம்ப பிரமாதமாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறதும், இல்லைங்க எங்கள் ஏரியாவில் வந்து பாருங்கள் தண்ணி அப்படியே தான் இருக்குது, ஒரு வேலையும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் ரெண்டு விதமான ஆட்களும் இங்கே இருக்காங்க. அதனால் 100% வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்குற மென்டாலிட்டி அல்லது மனநிலை இங்கே இருக்கிற நிலைமை அது மாதிரி இல்லை ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த ஆனால் சென்னையை பொறுத்த மட்டும்
இல்லை, இதுக்கு கிரெடிட் கொடுக்கணுமா வேண்டாமா?
இல்லை, மக்களுடைய கருத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களோட பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் இன்னும் தண்ணி இருக்க தான் செய்யுது போல், மழைநீர் வடிகால் போட்டுமே எங்கள் ஸ்ட்ரீட்டில் போகல தண்ணி, எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே சமயம் எங்கள் ஏரியாவில் நல்லா பண்ணிட்டாங்க சார், ஒரு சொட்டு ட்ராப் கூட தண்ணி இல்லை, மழை பெஞ்சு 6 மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன், அப்போ கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் ரெண்டு விதமான ஆட்கள்
அதாவது மழைநீர் வடிகால் போட்டும் தண்ணீர் செல்லவில்லை, தேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
அப்படின்னு இருக்குது. அது என்ன காரணம்னா வந்து சில பாயிண்ட்ஸில் வந்து லிங்க் கொடுக்காதனால சரியாக அந்த தண்ணீர் வந்து அது போகலை அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. மழைநீர் வடிகால் போட்டு கூட சில இடத்துல லிங்க் கொடுக்கல, அதை கரெக்டாக வந்து போய் ஒரு கால்வாயில் சேர்க்கணும், அந்த லிங்க் இல்லாதனால அது தேங்கி இருக்குது. சில ஸ்ட்ரீட்ஸ்லாம் அப்படி தேங்கி இருக்குது. இப்போ வடசென்னையில் அப்படி பல இடங்கள் அப்படி இருக்கிறத நம்ம பார்க்குறோம், வளசரவாக்கத்தில் அப்படி பல இடங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் வேறு பல ஏரியாக்களில் மழைநீர் வடிகால் போட்டதுனால உடனே வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்குள்ளே வாட்டர் கிளியர் ஆனதும் அந்த விஷயங்களும் நடந்திருக்கு. போத் இந்த மாதிரி ஒரு விமர்சனமும் இருக்குது, பாராட்டும் இருக்குது, ரெண்டுமே கலந்த ஒரு பேக்காக தான் மக்களுடைய ஒப்பீனியன் இருக்கிறத நான் பார்க்குறேன். நான்
இருந்தாலும் சென்னையினுடைய, நீங்க வட சென்னையை சொன்னீங்க, மத்திய சென்னையா இருக்கட்டும், இந்த சென்னையினுடைய நம்ம நுங்கம்பாக்கம் இந்த சரௌண்டிங்ஸ்லயா இருக்கட்டும், தெருக்கள் முழுவதும் தண்ணீர்ல தேங்கினதை நம்ம பார்க்க தானே சார் முடிஞ்சுது.
தேங்கினது, பட் தேங்கின மெயின் ரோட்ஸ்லாம் தேங்கி உடனே போயிடுது. OMR மாதிரி இடங்களில் வந்து மெட்ரோ ரயில் ஒர்க் நடக்கிறதுனால அங்கே தண்ணி சரியாக போகலன்றதான் உண்மை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த குரோம்பேட் சைடில் அந்த ரோடு இருக்கு இல்லையா, ட்ரங்க் GST road இருக்கு இல்லையா, அந்த ரோட்லேயும் வந்து தண்ணிலாம் தேங்கினது உண்மை. அப்புறம் சில மணி நேரங்களில் அது வடிந்தது உண்மை. அதனால் மழை பெஞ்ச உடனே இமீடியட்டாக வந்து வடியும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ எப்படி அது பார்க்குறாங்கன்னா, மழை பெஞ்ச உடனே இமீடியட்டாக ரோடு சுத்தமாக இருக்கணும், பெருமழை பெஞ்சால் கூட உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இங்கே நடக்கலை. ஆனால் மழை பெஞ்சு ஒரு 6-7 மணி நேரத்துக்குள்ளே எல்லாம் கிளியராகிற ஒரு விஷயங்கள் தான் நடந்திருக்கு.
அதுக்கப்புறம் ஏன் அதிமுக விமர்சிக்கிறாங்க?
அதான் அதை அதிமுக விமர்சிக்கிறாங்க. அது அதிமுக ஆட்சியில் இருந்தால் அப்படி தான் நடக்கும்.
அதிமுக ஆட்சி இருந்தாலும் இதே மாதிரி தான் நடக்கும்.
இல்லை, நீங்க சொல்றீங்க கம்பேரிட்டிவ்லி முன்பு இருந்ததை போன்று தண்ணி 2 நாட்கள் 3 நாட்கள் தேங்கலை.
ஆனால் மிந்தி வந்து அப்படி இல்லை.
அப்படி இருந்த பிறகும் முன்னாள் அமைச்சர் இந்த கம்ப்ளைண்ட்டை வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுல ஏதோ சம்திங் இருக்குல்ல, அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
தண்ணி இருக்கிற இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் ஜெயக்குமார் சொன்னது கரெக்ட் தான் சார். இன்றைக்கும் வந்து சில தெருக்களில் தண்ணி இருக்கிறது உண்மை தான் சார், அவர் சொல்கிறது கரெக்ட் தான். ஆனால் அதுக்குன்னு பெருவாரியான இடங்களில் வந்து கிளியர் ஆகிட்டுன்றது உண்மை தான், அது நம்ம மறுக்க முடியாதுல்ல. ரெண்டு விஷயமும் நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி வந்து டெல்டா பெருமழையில் எடப்பாடி பழனிசாமியின் கார் டயர் அங்கே போகவில்லைன்னு அமைச்சர் சொல்கிறது உண்மை போல. ஏன்னா 2 வாரமாக அந்த திருவாரூர் சைடில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இவர் அங்கே போகல. ஆனால் மட்டும் பயிர் காப்பீடு கொடுக்கல, நிவாரணம் வந்து அதெல்லாம் அறிக்கை விட்டுருக்காரு.
முதலமைச்சருடைய பார்வை எப்படி இருந்தது டெல்டா பகுதிகளில்?
இல்லை, அதான் இப்போ தான் அவங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இவர் ராஜா போய் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு, அதிகாரிகள் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கணக்கெடுத்த பிறகு அவங்க ஒரு இது கொடுப்பாங்க வச்சுக்கோங்க. பட் ஆனால் எடப்பாடி அங்கே போய் பார்க்கலன்றது உண்மை தானே, அது அவர் சொல்கிறது உண்மை தானே, அது நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அதுக்குன்னு எடப்பாடி சொன்ன விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்காத ஒதுக்கி தள்ளுற விஷயம் இருக்குல்ல, அது சரியில்லைன்னு என்னோட கருத்து. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறாரு, அவர் சொல்கிறதுக்கான உரிமை படைத்தவர், அதனால் அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லவே கூடாது, அவரோட அறிக்கைக்கு மதிப்பே கொடுக்கக்கூடாது அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் நம்ம பார்க்கும்போது இருவரும் சேர்ந்துதான் மாறி மாறி ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. திமுகவா இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும். இந்த நீர்நிலைகள் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், மழைநீர் வடிகாலா இருக்கட்டும், மழைநீர் தேங்கா, ரெண்டு பேருக்குமே இதுல சமமான கடமைகள் இருக்கிறது மக்கள். ஆனா விமர்சனம் மட்டும் மாறி மாறி ஆட்சியில வரும்போது செய்யறாங்க. நாங்கள் இதை செய்திருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டு அமைச்சர்களோ முன்னாள் அமைச்சரோ சொல்வதற்கான எதுவுமே இல்லையே சார்.
இல்லை, ஒரு கடந்த 10 வருஷம் 15 வருஷமாகவே பலவிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்திருக்கு சார். மழைநீர் வடிகால்கள்லாம் கடந்த 10 வருஷமாகவே கட்டிகிட்டு இருக்காங்க, தொடர்ந்து கட்டின்னு தான் இருக்காங்க. அது வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ். அது ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய சிட்டி, சென்னை மாதிரியான ஒரு சிட்டி வந்து வடிகாலுக்கு வந்து ஒரு சிறந்த அடிப்படையான ஒரு கட்டுமானங்கள் கொண்ட ஒரு நகரமாக இருக்குது. இங்கே தான் வந்து பக்கிங்ஹாம் கால்வாய் இருக்குது, அடையாறு இருக்குது, கூவம் இருக்குது, மாம்பலம் கால்வாய் இருக்குது, விருகம்பாக்கம் கால்வாய் இருக்குது, கேப்டன் கால்வாய் இருக்குது, ஓட்டேரி கால்வாய் இருக்குது. இத்தனை கால்வாய் எதுக்கு இருக்குன்னா மழைநீர் வடிகால் போகிறதுக்காக தான் இருக்குது ஆக்சுவலாக. இதை வந்து கரெக்டாக நீங்கள் மழைநீர் வடிகால் கால்வாயோட அந்த கால்வாயோட லிங்க் பண்ணால் தான் அது கடலில் போய் சேரும். ஸோ பெருசாக மழை பெய்யும் போதும் கடல் கொந்தளிக்கும் போதும் தண்ணியை வந்து கடல் உள்வாங்காது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் கிளியர் ஆகாது. கொஞ்சம் மழை குறையும் பொழுது கொஞ்சம் கடலில் வந்து அந்த கொந்தளிப்புகள் அடங்கும் போது தான் மழை தண்ணீர் வந்து உள்வாங்கும். அதனால் கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில்
சார் இப்போ நம்ம பார்க்குறோம் சார், கடந்த காலங்கள் எல்லாம் மழை
நீங்கள் ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியில் கொஞ்சம் ஸ்மார்ட் சிட்டியில் டி நகர் பகுதியில் சரியாக வேலை செய்யலைன்னு ஒரு பிரச்சனை இருந்தது. அதுக்காக ஒரு கமிட்டியெல்லாம் போட்டாங்க. திமுக கவர்மெண்ட் அதை பற்றி கண்டுக்கிற மாதிரி தெரியல, என்ன சரியாக நடக்கலை, அதில் எவ்வளோ பணம் போட்டாங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு, டேவிட் தேவிதார் என்ன அறிக்கை கொடுத்தாரு, அதுக்கு என்ன ஸ்டாலின் அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது இதுவரையும் யாருக்கும் தெரியல. அது அறிக்கை டேவிட் சாரை மட்டும் போட்டாங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லிட்டு அந்த அறிக்கைக்கு ஃபாலோ அப் ஆக்ஷன் இருக்கா தெரியல. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, ரெண்டு அரசுலேயும் வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் மக்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு இமீடியட் ரிசல்ட் கிடைக்காது.
ஆனா இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி மழையில வரும்போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 9 பிரிட்ஜஸ் எல்லாம் மூழ்கிறோம். ஆனா இந்த மழைக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. இன்னொன்னு ஒரு 2-3 இடங்கள்ல அதிகமா தண்ணி தேங்கிச்சு, உடனே ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க, தண்ணீரெல்லாம் மாற்றி எடுத்துட்டாங்க. அதன் பிறகும் ஒரு இந்த அரசு மேல டைரக்டா குற்றம் சுமத்துறது முன்பிருந்ததற்கு பரவாயில்லைங்கிற பாராட்டு வசைமொழிகள் வரவே செய்யாது சார். பாராட்டுக்கள் வராதா?
எதிர்கட்சிகள்கிட்டேருந்து நீங்கள் பாராட்டு எதிர்பார்க்க முடியாது சார். இந்த இடத்துல டிஎம்கே இருந்தாலும் டிஎம்கே அப்படி தான் விமர்சனம் பண்ணுவாங்க. எதிர்கட்சிகள்கிட்டேருந்து இப்போது நடுநிலையாக நீங்கள் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா போன வாட்டியோட இந்த வாட்டி பரவாயில்ல சார், கிளியர் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஏரியாக்களில் இல்லை சார் எங்கள் ஏரியாவில் தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாக்களை கவனிக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இருக்குது. ஸோ எதிர்கட்சிகள் வந்து உங்களை பாராட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆக்சுவலாக வந்து அவர்கள் வந்து விமர்சனத்தை வைக்க தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு
இல்ல, இன்னொன்னு எதிர்கட்சிகள் பேசுறாங்கன்னா அது இது இந்த பணிகளை வேகப்படுத்துறதுக்கா இருக்கலாம். இன்னும் அடுத்த நிவாரண பணிகள் உடனே இப்ப அமைச்சர் என்ன சொல்றாங்க, நாங்க மருத்துவ முகாம் நடத்துறோம், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எல்லாம் நாங்க அதிகப்படியான மருத்துவ முகாம், இந்த மாதிரி எதிர்கட்சிகள் பேசக்கூடிய விஷயத்தை அவங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பாசிட்டிவா எடுக்கலாம்ல. கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் ஒரு ஜனநாயக பூர்வமா ஏற்றுக்கொள்ளக்கூடியதா சார்?
இல்லை அதை கண்டிக்கவே மாட்டேன்னு அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார். ஜனநாயகத்தில் வந்து எதிர்கட்சி தலைவருடைய குரலுக்கு வந்து மதிப்பளிக்க வேண்டியது ஒரு ஆளுங்கட்சியோட பொறுப்பு சார். ஜனநாயகன்றது வந்து ரெண்டு பேரலாக போகிற தண்டவாளம் மாதிரி, ஒன்று ஆளுங்கட்சி, இன்னொன்று எதிர்கட்சி. அப்போ தான் டெமோக்ரஸி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ எதிர்கட்சி சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து அதுக்கு மதிப்பு கொடுத்து பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு அவர், நான் வந்து 34,000 ரூபா கொடுக்க சொன்னேன், பயிர் காப்பீடு கொடுக்கல, 13,500 ரூபா தான் கொடுத்தீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடப்பாடி அறிக்கை விட்டுருக்கார். அப்போ கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணாங்கன்னு அவங்க ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா மக்களுக்கு உண்மை தெரியல கரெக்டாக. ஸோ அதனால் எதிர்கட்சி தலைவரோட அறிக்கையை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு அதை அப்படி தள்ளி விட்டுட்டு போக முடியாது. ஆக்சுவலாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எதிர்கட்சி தலைவரை அவருக்குரிய மரியாதையை கொடுத்து அந்த நீங்கள் கவனிக்கணும். அவர் ஏதோ பேப்பரில் பேர் வரணுன்றதுக்காக அறிக்கை கொடுக்குறாரு, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த எதிர்கட்சி வந்து இந்த கவர்மெண்ட் செஞ்ச நல்லதை பாராட்டணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த மழையில் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு, எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பெரும்பான்மையான மக்கள் ஒரு 75% சிட்டியில் வந்து மக்கள் பாராட்ட தான் செய்கிறாங்க. அதில் வந்து எந்த விதமான கருத்து வேறுபாடு கிடையாது.
இல்ல, பாராட்டுகளை ஏற்றுக்கொள்றார் முதல்வர், பாராட்டுகளை ஏற்றுக்கொள்றார்.
இப்போ என்னுடைய அனுபவத்திலேருந்தே சொல்கிறேன், எங்கள் ஏரியாவில் இருக்கிற சப்வேல, எங்கள் ஏரியா சப்வேல நேற்று ஈவினிங் 7 மணி வரையும் தண்ணி ஃபுல்லாக இருந்தது.
ஆனால்
இன்றைக்கி காலை 6 மணிக்கு ரெஸ்டோர் பண்ணிட்டாங்களே டிராஃபிக்கை. அப்போ ராத்திரி முழுக்க ஒர்க் பண்ணிருக்காங்கல்ல. அதே மாதிரி 8 எக்ஸப்ட் 9, நீங்கள் சொல்கிற 9 சப்வேல 8 சப்வேல இன்றைக்கி காலையில் வந்து டிராஃபிக் ரெஸ்டோர் பண்ணிட்டாங்கல்ல. அப்போது வந்து கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுதுன்னு தெரியுது இல்லையா நமக்கு? அதனால் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி அவங்க போட்ட மழைநீர் வடிகாலும் ஒர்க் பண்ணுது. சில ஏரியாவில் கனெக்டிவிட்டி இல்லாதனால சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது.
சரி.
100% திருப்தியாக ஒரு மக்களை நீங்கள் வச்சுக்க முடியுமானா முடியாது. எந்த நல்ல கவர்மெண்ட்னாலையும் முடியாது. ஏதோ செஞ்சுருக்காங்க, பாராட்டும்படியாக நிறைய விஷயங்கள் இருக்குது, விமர்சனத்துக்குரிய பல விஷயங்களும் இருக்குன்றதான் உண்மை.